ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தர்மபுரி மாவட்டம் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு இருபத்தி ஐந்தாயிரம் கன அடிக்கும் மேல் உள்ள நிலையில் பரிசல் ஓட்டிகள் தடையை மீறி பரிசல் இயக்கி வருவதால் விபத்து நிகழும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் நரசிம்மகுமார் வழங்கிட கேட்கலாம். நரசிம்மகுமார், வணக்கம். இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகே உள்ள தமிழக காவிரி எல்லையான ஒகேனக்கல் பிலிகுண்டு பகுதிக்கு கடந்த இரண்டு நாட்களாகவே நீர்வரத்து உயர்ந்து வருகிறது. நேற்று காலை பனிரெண்டாயிரம் கன அடியில் தொடங்கிய நீர்வரத்து இன்று காலை இருபத்தி ஐந்தாயிரம் கனஅடியாக வந்து கொண்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் வினாடிக்கு இருபத்தி ஐந்தாயிரம் கனஅடிக்கு மேல் நீர்வரத்து வருவதை அடுத்து பரிசல் இயக்கவும் சுற்றுலா பயணிகளுக்கும் நீர்வீழ்ச்சி பகுதிகளில் குளிக்கவும் தடை விதித்தது. ஆனால் இன்று விடுமுறை தினம் என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் தடையை மீறி ஒகேனக்கல் வந்துள்ளனர். அவர்கள் பணத்திற்கு ஆசைப்படும் பரிசல் ஓட்டிகளுடன் இணைந்து தற்போது பரிசல் பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். இருபத்தைந்தாயிரம் கனஅடி நீர் வருவதால் பெரும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதில் பரிசல் பயணம் மேற்கொள்வது மிகவும் ஆபத்தான சூழலை உருவாக்கும். இந்த ஆபத்தை உணராமல் பணத்திற்கு ஆசைப்படும் இந்த பரிசல் ஓட்டிகளால் பெரும் விபத்து நேர வாய்ப்புள்ளது. மாவட்ட நிர்வாகம் கூடுதல் கண்காணிப்பாளர்களை நியமித்து இது பாதுகாக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி நரசிம்மகுமார்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.